இன்னைக்கு இந்த விஜய் உங்க விஜய் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு மட்டுமே வரல உங்ககிட்ட நீதி கேட்டும் வந்திருக்கிற ஆக்சுவலா உங்களுக்காக நீதி கேட்கறதுக்காக தான் நான் அரசியலுக்கே வந்தேன் ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட நீதி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் இந்த விஜய் என்னங்க தப்பு பண்ணா தன்னை நேசிச்ச தன்னுடைய மக்களுக்காக அரசியலுக்கு வந்தா அது ஒரு தப்பா எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மக்களுக்காக மட்டுமே வந்த அது ஒரு தப்பா இந்த மத்த கட்சிகளுக்கு எல்லாம் மாநாடு நடத்துறதுக்கோ பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கோ இல்ல ஹால் பங்கு நடத்துறதுக்கோ பர்மிஷன் கொடுப்பாங்க இடம் கொடுப்பாங்க ஆனா நமக்கு மட்டும் இடம் கொடுக்க மாட்டாங்க கொடுக்கவும் விட மாட்டாங்க இது என்னங்க நியாயம்

இது என்னங்க நியாயம் இந்த விஜய் உண்மையானம் என்றது உங்க எல்லாருக்குமே தெரியும் நமக்கு எதிராக சதி செய்யறது யாரு நமக்கு எதிரா சூழ்ச்சி செய்யறது யாரு நமக்கு எதிரா பழி போடுறது யாரு யாரெல்லாம் ஒன்னா சேர்ந்து இதெல்லாம் செய்யறாங்கன்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதனால என்னோட சொந்தங்களாக உங்ககிட்ட வந்து நான் நீதி கேட்காம வேற யாரு கிட்டதான் போய் கேட்பேன் செல்பே எடுக்காத ஒரு கூட்டணி கணக்கு செல்பே எடுக்காத ஒரு அழக பழைய அருத்துமேட்டிக் கணக்கு இதெல்லாம் வேலைக்கு அதுவும் இந்த விஜய் வந்ததுக்கு அப்புறம் நடக்கவே நடக்காது வண்டி வண்டியா கொண்டாந்து குட்டுவாங்க ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் சாமி மேல சத்தியெல்லாம் வாங்குவாங்க அப்படிதான் இத்தனை வருஷமா அவங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க வாங்கிக்கங்க சந்தோஷமா வாங்கிக்கோங்க எல்லாம் உங்க பணம் தான் வாங்கிக்கிட்டு அவங்க கா